Hello viewers, welcome to the serial neram. இன்றைக்கி சீரியல் நேரத்தில் 251 எபிசோடில் நடந்ததை தான் பார்ட் 1ஆக பார்க்க போகிறோம். பார்ட் 1 என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்த உடனேவும் அந்த கொடைக்கானல் அந்த ஜீவானந்தம் பார்கவியும் தங்கியிருக்கிற வீடை காமிக்கிறாங்க. அந்த வீட்டில் யாராவது தட்டுற மாதிரி கதவு வந்துட்டு இருக்குது. பார்கவி உள்ளேருந்து அப்படி யாராவது வந்தால் வெட்டிடணும் செஞ்சிடணும்னு சொல்லி அந்த டென்ஷன்லேயே இருந்துகிட்ருக்கா. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது கதவை மறுபடியும் தட்டிகிட்டே இருக்காங்க. உடனே அவர் ஷாக்காக எழுந்திரிச்சு இப்படியாவது இது கதவை திறக்க போகிற மெதுவாக. உடனே அப்படியே ஜீவானந்தம் சத்தம் போகிறாரு, பார்கவி நான் தான் கதவை திறங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ தான் அவளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுது. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்த உடனே என்ன சார் அப்படியே அவர் உள்ளே வந்து ஜீவானந்தம் கதவை அடைச்சிட்றாரு. கதவை அடைச்ச உடனே என்ன சார் என்னாச்சு, இது வெளியில் யார் என்ன ஏதுன்னு கேட்ட உடனே இல்லை அது வெளியில் இது பைசன் தான், பைசன் காட்டெருமை தான் அங்கிட்டு இங்கிட்டு வந்து எங்கிட்ட சுற்றி சுற்றி அலைஞ்சு அந்த பொருள்கள்லாம் போட்டு உடச்சிட்டு இருந்துச்சு. நான் அந்த சைடு போனோடனே அது பாட்டுக்கு போயிடுச்சு அதான் அப்படின்னு சொன்னோடனே நீ டென்ஷன் ஆகாத, அமைதியாக உட்காரு, நானே ரொம்ப பயந்துட்டேன் சார் அப்படின்னு சொன்னோடனே சரி நான் டென்ஷன் ஆகாமல் உட்காரு, தைரியமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு தோளில் தட்டி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் போய் சோஃபாவில் உட்காடுறாங்க. அடுத்து உடனே அங்கே மண்டபத்தை காமிக்கிறாங்க. அந்த மண்டபத்தில் எல்லா பேரும் உட்காந்துருக்காங்க. அப்படி குணசேகரன் கால் எடுத்து குணசேகரன் பேசிகிட்டு இருக்காப்புல. ஆமாப்பா இன்னும் கல்யாணத்துக்கு 2 நாள் இருக்குது, நீ கல்யாணத்தன்னைக்கு காலையில் வந்தால் போதும், முன்னாடிலாம் ஒன்றும் வர வேண்டாம், பொறுமையாக வாங்க, கல்யாணத்தன்னைக்கு காலையில் வந்துருங்க போதும் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சோடனே அம்மாச்சி சொல்கிறாங்க, ஏன்ப்பா சொந்த பந்தம்லாம் 2 நாளைக்கு முன்னாடி வந்தால் தானே நம்மளுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும், எதுக்கு இந்த மாதிரி கல்யாணத்தன்னைக்கு வர சொல்கிற அப்படின்னு சொன்னேன். ஏம்மா வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தாதா, இதெல்லாம் தேவையில்லாமல் வந்து எல்லாரும் 10 பேர் 10 கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க, யாருக்கும் பதில் சொல்ல முடியாது, அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி விட்டுட்டாங்க. விட்டோடனே அப்படியே அவங்க வெளியிலேருந்து பார்த்தா அவங்க தம்பி வராப்புல. வாடா தம்பி வாடா தம்பி அப்படின்னோடனே அப்படியே கதிரு குணசேகரன் ஞானம் எல்லாரும் பார்க்குறாங்க. ஏம்மா இந்த ஆள் எதுக்குமா வந்தாப்புல இங்கே அப்படின்னு சொன்னா, டேய் அப்படி சொல்லாரா, எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு சொந்தம் என் தம்பி தான்டா, அவன் ஒருத்தர் மட்டும் வர வேணான்னு ஏன்டா சொல்கிற அப்படின்னு சொன்னால் சரி ஓகே என்னமோ வந்தால் இந்த ஆள் ஓசி சோறு திங்கிறதுக்கு தான் வந்திருக்காப்புல, தின்ட்டு போய் தொலைட்டோம் அப்படின்னு சொல்லி பேசாமல் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அமைதியாக இருக்காங்க. சரி வந்தாலும் போய் ஒரு இடத்துல ஒரு ஓரத்தில் உட்காந்துக்கிட்டாப்புல. உட்காந்தோடனே அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கதிர் வராப்புல. கதிர் வந்தோடனே ரொம்ப சோர்ந்து இருக்காப்புல கதிர். என்னப்பா அம்மாச்சி கேட்குறேன், என்னப்பா கதிர் என்னாச்சு அப்படின்னா, எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கல்யாண வேலைகள் அங்கிட்டு இங்கிட்டு கதிர் அலைஞ்சிட்ருக்காரு, அதனால தான் இவ்வளோ இதாகிட்டு இருக்குது, அதனால தான் டயர்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ஓகேப்பா. அவர் கதிர் வந்து ஏம்மா இந்த ஆள் இதுக்கு இங்கே உட்கார வச்சேன், இந்த ஆள் திங்கிறது தானே வந்தார், தின்ட்டு போய் தொலைய வேண்டியதானே, மறுபடியும் வாட்டி என் கண்ணு முன்னாடியே வந்து ஏன் இப்படி உயிரை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, டேய் இப்படிலாம் பேசாதடா, அவர் உன் தாய் மாமன்டா, தாய் மாமன் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடா நான் அம்மாச்சி சொல்ல, பேசாமல் இருந்தாலும் போக சொல்லு, தின்ட்டு போக சொல்லு, பேசாமல் அந்த ஆள் பாட்டுக்கு ஏதாவது உளறிட்டு பாரு, மதுரை வீரர் வந்திருக்காரு, கருப்பண்ணசாமி வந்திருக்காருன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் இருக்கிறவனை டென்ஷன் படுத்திட்டு இருப்பார், நீ பேசாமல் இருப்பா அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகே. அவர் கதிர் பேசாமல் இருக்கு. அப்புறம் திடீர்னு அவங்க ரேணுகாவும் நந்தினியும் வந்து ஏய் எங்களுக்கு என்னது தங்குறதுக்கு ரூமுக்கு சாவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாவியா, சாவியெல்லாம் ஒன்றும் தர முடியாது அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி சொல்ல, ஏன் இந்த மண்டபம் அவங்க அப்பா வீட்டு மண்டபமா, சாவியை தர முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு சொன்னோன்னே, மண்டபம் ஒன்றும் எங்கள் அப்பா வீட்டு மண்டபம் இல்லை, ஆனால் அது எங்கள் அப்பா வீட்டு கல்யாணம், அதனால் எல்லாரும் எங்களுக்கு தான், நான் எதுவும் தர முடியாது. உடனே அம்மாச்சி சொல்கிறாங்க, ஏம்மா சாவியை கொடுத்தா என்னம்மா, அவங்களும் இருக்கத்தானே போகிறாங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னா முடியாது அப்படின்னு சொல்கிறான். அவர் கடைசியில் இந்த பாருங்கத்த ஏதாவது என்னது இந்த சாவி நாங்கள் ஈஸ்வரி அக்காவுக்காக தான் நான் அந்த கல்யாணத்துக்கே வந்திருக்கோம், இன்னும் ஏதாவது சாவியை தர முடியாது, எங்களை இருக்க விட மாட்டேங்கன்னு சொன்னால் வெளியில் போய் இருக்கிற எல்லாத்தையும் சொல்லி கேவலப்படுத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அம்மாச்சி சொல்கிறாங்க, ஏய் சாவியை கொடுத்து தொலைடி, ஏண்டி இப்படி உயிர் வாங்குற, நல்ல நாள் பொழுது கல்யாணம் நடக்கும்போது இந்த மாதிரி அவசரம் வார்த்தையெல்லாம் கேட்க வச்சு தொலைகிற அப்படின்னு சொன்ன அறிவுக்கரசிட்ட சொல்ல, அறிவுக்கரசி டேய் இந்தடா முல்லை எங்கிட்டு போனாலும் வந்து தொலையுது, இந்த சாவியை கொடுத்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு முல்லைகிட்ட சாவி கொடுக்க, முல்லை வந்து அவங்ககிட்ட போய் சாவி கொடுத்துட்றாங்க. சாவி கொடுத்தோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்தாங்க சாவியை வச்சுட்டு போய் எடுத்துகிட்டு போய் ரூமில் வச்சு நல்லா படுத்து உருளுங்க அப்படின்னு சொன்னோடனே, நாங்கள் உருளுறோம் இல்லை உலக்கை கொண்டு இடிக்கிறோம், அதை பற்றி உனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரின்னு இவங்க கிளம்ப போகும்போது திடீர்னு அந்த அவங்க தம்பிக்கு வந்து அம்மாச்சியோட தம்பிக்கு வந்து சாமி வந்துடுது. ஊர் அப்படின்னு கத்துறாப்புல. அப்படி என்னாச்சு திடீர்னு கத்தும்போது, ஐயோ மதுரை வீரன் வந்திருக்காரு, மதுரை வீரன் வந்திருக்காருன்னு சொல்லி அவன் கூட இருக்கிறவன் சொன்னோடனே ஐயா அப்படியே அம்மாச்சி கையெடுத்து கும்பிட்டு, எப்பா மதுரை வீரா என்ன நல்லபடியாக வாக்கு சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோடனே, அக்கா இந்த வீட்டில் பெரிய சேதம் வரப்போகுது, இன்னும் 3-3 நாளில் சேதம் வரப்போகுது, கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொன்னோடனே, என்னப்பா சேதம் வரப்போகுதுன்னா, சேதம் வரப்போகுது கவனமாக இருந்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மதுரை வீரன் மலை ஏறிட்டாப்புல. மதுரை வீர வாக்கு என்றைக்குமே பொய்யாகாது, மதுரை வீர வாக்கு பளிச்சிரும் அப்படின்னு சொன்னோடனே சரிப்பான்னு சொன்னோன்னே அவர் மலை ஏறிட்டார். அதுக்கப்புறம் சரி தண்ணி கொடுங்க, தண்ணி குடிச்சோன்னே சரி அமைதியாக அவர் மலை ஏறிட்டார். இன்னும் அதுக்கப்புறம் அவர் சொன்ன வாக்கு பளிச்சதா இல்லையா, என்ன நடக்க போகுது, என்ன சேதம் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ட் 2ல் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Serial Neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.